வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் தேசிங்கு ராஜாவின் குலதெய்வ கோவிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். ஆமாங்க, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் உள்ள சிங்கவர ரங்கநாதர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மகேந்திரவர்ம பல்லவன் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான குடவரை கோவில் தாங்க இந்த கோவில். கோவிலுக்கு முன்பு மலை அடிவாரத்தில் நான்கு தூண்களை உடைய அழகிய ஊஞ்சல் மண்டபம் இருக்கு. இந்த கோவில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். ரங்கநாத பெருமாள் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமாக சயன கோலத்தில் நமக்கு காட்சி தருவார். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, பெருமாள் தரிசனம் நிச்சயம் கிடைக்கும். இந்த ஊர் மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க ஊர். இந்த ஊருக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. சிங்கவரம், சிம்மாச்சலம், சிங்கபுரம், சிம்மபுரம், விஷ்ணு செஞ்சி என பல பெயர்களால் இந்த ஊர் அழைக்கப்படுது. இந்த கோவில்ல அறுபதாம் கல்யாணம் மிக சிறப்பாக விசேஷமாக நடைபெறும். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வந்து இந்த பெருமாளை வணங்கிட்டு போனோம்னா யம பயம் முற்றிலும் நீங்கும் என்றும் கூறுகின்றனர். படிக்கட்டுகளை ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்க பாறையில சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு, பார்த்துட்டு நம்ம போகலாம். இங்க சுவாமியின் திருநாமம் இருக்கு. அருகிலேயே ரங்கநாதரின் திருப்பாதம் இருக்கு. இங்க அனுமன் மற்றும் கருடனின் திருவுருவ சிற்பங்கள் இருக்கு. நம்ம சுவாமியின் பாதமும் இங்குள்ள சிற்பங்களை எல்லாம் தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க ஆழமான ஒரு கிணறும் இருக்குங்க. ஊஞ்சல் மண்டபத்திற்கு அருகிலேயே இந்த ஆலயத்துடைய அலுவலகமும் இருக்கு. இப்ப நம்ம படிக்கட்டு ஏற ஆரம்பிக்கலாம். இங்குள்ள நூத்தி அறுபது படிக்கட்டுகளை தாண்டி சென்றால்தான் நம்ம சிங்கவர பெருமாளை தரிசனம் செய்ய முடியும்.
மரங்கள்லாம் சூழ்ந்து பார்க்கவே ரொம்ப அழகா இயற்கை எழில் கொஞ்சம் அமைதியான சூழல்ல தான் இந்த கோவில் இருக்கு. இப்போ இந்த கோவிலின் தல வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டே நம்ம படிக்கட்டுக்களை ஏறலாம். கிருஷ்ணப்ப நாயக்கர் வரதராஜ பெருமாளுக்காக ஒரு மலர் தோட்டத்தை அமைக்கிறாரு, அதாவது ஒரு பூந்தோட்டத்தை அமைக்கிறாரு. அப்ப பெருமாள் வராக உருவெடுத்து, அதாவது பன்றி உருவெடுத்து அந்த தோட்டத்தில் உள்ள செடிகளை எல்லாம் அழித்து வீணாக்கிட்டு இருந்துச்சு. அப்ப கிருஷ்ணப்ப நாயக்கர் அந்த பன்றியை துரத்திக்கிட்டு செல்றாரு. அந்த பன்றி இந்த மலையின் மேல உள்ள ஒரு குன்றின் மீது மறைந்து விட்டது. அதன் பின் பெருமாள் தன் யார் என்று கிருஷ்ணப்ப நாயருக்கு உணர்த்திவிட்டு இவ்விடத்தில் கோவில் அமைக்குமாறு கேட்கிறார். இந்த கோவில் தேசிங்கு ராஜாவின் குலதெய்வ கோவில். எந்த ஒரு காரியம் செய்யணும்னாலும் தேசிங்கு ராஜா இந்த கோவில்ல வந்து பெருமாளை வழிபட்டு அதுக்கப்புறம் தான் அந்த செயலை செய்வாரு. ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலுல ஆற்காடு நவாப்க்கும் தேசிங்கு ராஜாவுக்கும் போர் நடக்குது. போருக்கு போகிறதுக்கு முன்னாடி தேசிங்கு ராஜா இங்க வந்து தன் குலதெய்வமான ரங்கநாதரை வணங்கறதுக்காக வந்திருக்காரு. பெருமாள் தேசிங்கு ராஜா போருக்கு செல்வதில் விருப்பம் இல்லாததுனால தன் மறுப்பை தெரிவிக்கும் விதமாக தலையை சற்று திருப்பி வைத்து கொண்டார். அதையும் மீறி தேசிங்கு ராஜா அவசரமாக போருக்கு சென்றதால் போரில் கொல்லப்பட்டார் என்ற புராண கதையும் அங்கு உள்ளது. இப்ப நம்ம படிக்கட்டு ஏறி மேல வந்துட்டோம். ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரத்தின் நுழைவாயில இப்ப நம்ம போக போறோம். படிக்கட்டுகளை ஏறி மேல வந்ததுமே முதல்ல நம்ம தரிசனம் பண்ண போறது வரதராஜ பெருமாள். இப்ப நம்ம வரதராஜ சன்னதிக்கு போகலாம். வரதராஜர் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்க விநாயகர் பெருமான் இருக்காரு. நம்ம விநாயகரை முதல்ல தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க போகலாம். இந்த கோவில்ல நிறைய கல்வெட்டுக்களும் இருக்கு. கோப்பேரு சிங்கனின் கல்வெட்டும் இங்க இருக்கு. அந்த கல்வெட்டில் திருப்பன்றி குன்று எம்பிரான் என்று இங்குள்ள பெருமாளை குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கு வரதராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் தன் துணைவிகளோடு அற்புதமாக காட்சி தருகின்றார். வரதராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வலது பக்கம் திரும்பி போனோம்னா அங்க ஒரு அழகிய குளம் இருக்கும். அங்க போயிட்டு பார்க்கலாம். அதோ மேல தெரியுது பாத்தீங்களா கோபுரம். அது கோபுரம் மாதிரி இருக்கின்ற ஒரு அழகிய விமானம். இதுதான் இந்த கோவிலின் தீர்த்த குளம். இந்த குளத்திற்கு லட்சுமி தீர்த்தம் என்ற பெயரும் உண்டு.
இந்த குளம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ராணிக்கோட்டைக்கும் இந்த கோவிலுக்கும் ரகசிய சுரங்கப்பாதை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த குளத்தை கடந்து உள்ள போனோம் அப்படின்னா சக்கரத்தாழ்வார், ஆஞ்சநேயர், நவபாஷணத்தால் ஆன கருடர், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ தேசிகர் ஆகியோரின் சன்னதிகள் இருக்கும். அவற்றையும் நம்ம தரிசனம் செய்யலாம். பாறையை கொடைஞ்சிதான் இந்த கோவில் கட்டியிருக்காங்க. இந்த கோவிலானது இரண்டு வரிசை தூண்களும் அரை தூண்களும் கொண்ட ஒரு அர்த்த மண்டபமும் இருக்கு. நீள் சதுர கருவறையும் கொண்டுள்ளது. இங்க மண்டபத்தை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா லக்ஷ்மி வராக சன்னதி இருக்கும். இங்க லக்ஷ்மி வராக சன்னதி இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம வெளியில கோவிலை சுத்தி வந்துகிட்டு இருக்கிறோம். பார்த்தாலே தெரியும் எவ்வளவு பழமையான கோவில் அப்படின்ட்டு. உங்களுக்கு ஒரு பெரிய பாறையை குடைஞ்சி குடவரை கோவிலாக அழகா கட்டியிருக்காங்க. இந்த கோவிலை பார்க்கும் பொழுது தெரியும் உங்களுக்கு எவ்வளவு பழமையான ஒரு அழகான கோவில் அப்படின்ட்டு. இந்த கோவில்ல நம்ம பிரகலாதனையும் தரிசனம் செய்யலாம். பொதுவாக நரசிம்மர் ஆலயங்களில் தான் பிரகலாதனை தரிசனம் செய்ய முடியும். ஆனால் இந்த கோவிலில் பெருமாள் பிரகலாதனுக்காக தான் சயன கோலத்தில் இங்கு ரங்கநாதராக காட்சி கொடுத்தார் என்றும் இங்குள்ளவர்கள் கூறுகின்றனர். இப்ப நம்ம சொர்க்க வாசலுக்குள்ள போயிட்டு இருக்கோம். இங்க தாயாரின் சன்னதி இருக்கு. நம்ம உள்ள போயிட்டு அம்பாளை தரிசனம் செய்யலாம். இங்கு அம்பாள் காட்சி தருகின்றார். அம்பாளை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்குள்ள பெருமாள் பதினான்கு அடி நீளத்தில் ஸ்ரீ ரங்கநாதனாக பிரம்மாண்டமாக சயன கோலத்தில் அழகாக காட்சி தருவார். மகிஷாசுர வர்தினியும் இங்கு காட்சி தருகின்றார். பெருமாளின் திருவடிகளை தரிசிப்பவர்களுக்கு செல்வ வளம் நிறைவாக கிடைக்கும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.